The Debate நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த அரசியல் கட்சிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது ஒவ்வொரு தளத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரு ஆரம்பத்திலிருந்தே ஒரு விதமான சிக்கலை வந்து உள்ளாக்கிட்டு இருக்காரு. அந்த சிக்கல் வந்து ஆளுங்கட்சி தரப்புல இருந்து வருதா, இல்ல அவர் கூட இருக்கிறவங்களே அவருக்கு அந்த சிக்கலை ஏற்படுத்துறாங்களா அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, நடிகர் விஜய்க்கு வந்து இந்த மாநாடு அப்படின்றது அவர் வந்து ஒரு கௌரவ பிரச்சனையா பாக்குறாரு. அரசியல் ரீதியா இந்த மாநாடு எப்படியாச்சும் நடத்திடணும் அப்படின்னு அவர் தொடர்ந்து நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இந்த மாநாடு தள்ளி போகும் அப்படின்னு கடந்த ஒரு இரண்டு வாரங்களாகவே பேச்சுகள் அடிபட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அவங்க வந்து அந்த தகவலை வந்து லீக் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாநாடு அப்படின்றது இப்ப செப்டம்பர் 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெறாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காங்க. பொதுவா இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் எப்படி வெளியே வருது அப்படின்னா, இங்க இது மாதிரி ஒரு செய்திகளை கசிய விடுறதே மக்கள்கிட்ட போய் சேரணும், அல்லது அவங்க கிட்ட வேற ஆப்ஷன் வச்சிருக்காங்க அப்படின்றதுதான். ஆனா இந்த அறிவிப்புகள் வெளியானது அப்படின்றது விஜய் ரசிகர்கள், தமிழக வெற்றி கழக தொண்டர்களை ஒரு பெரிய சோர்வுக்கு வந்து உள்ளாகி இருக்கு. எப்ப அரசியல்ல இயங்க போறீங்க, தீவிர அரசியல்ல எப்ப கருத்து சொல்ல போறீங்க அப்படின்னு ஒவ்வொரு முறை வந்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்கிட்ட கேட்கிறப்ப அவங்க சொல்றது எல்லாமே, நாங்க இந்த மாநாடு வந்து பிரம்மாண்டமான முறையில நடத்த திட்டமிட்டு இருக்கோம். அந்த மாநாடுக்கு அப்புறம் நாங்க எல்லாமே நாங்க விரிவா பேசுறோம். ஒவ்வொரு பிரச்சனையும் விஜய் வந்து அட்ரஸ் பண்ண போறாரு. ஒவ்வொரு இதுக்கும் எங்க கிட்ட வந்து ஒரு ஆழமான குரல் வரும், தெளிவான பார்வையில வந்து நாங்க பயணிப்போம் அப்படின்னு தொடர்ந்து அவங்க எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த மாநாடு தான் அவங்களோட இலக்கா இருந்துச்சு. அந்த மாநாட்டுக்காக எல்லா நகர்வுகளையும் இது பண்ணாங்க. அவங்க ஆரம்பத்தில இருந்து அவங்க போய் பேசின எல்லா இடங்களும் ஆரம்பத்துல அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அனுமதி வந்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா அவங்க வந்து விக்கிரவாண்டிக்கு வந்தாங்க. விக்கிரவாண்டியில கிட்டத்தட்ட 85 ஏக்கர்ல அவங்க வந்து அந்த மாநாடை பிரம்மாண்டமா நடத்த திட்டமிட்டாங்க. அதுக்காக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து ஏடிஎஸ்பி திருமாலை சந்திச்சு அவங்க வந்து ஒரு மனுவை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு மார்னிங்கே போய் அந்த விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய இந்த வீசாலை கிராமத்தை வந்து பார்வையிட்டாங்க. பார்வையிட்டதுக்கு அப்புறமா அவங்க 21 கேள்விகள் கேட்டாங்க. அந்த 21 கேள்விகள் கேட்ட உடனே பொதுவா ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு அதிமுகவே எடுத்துக்கோங்களேன், இந்த ஒரு மாவட்டத்துல ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா அந்த மாவட்ட செயலாளர் வந்து அந்த விஷயத்த ரொம்ப ஈஸியா பண்ணிடுவாரு. இது மாதிரி ஒரு பெர்மிஷன் கேட்டாங்க, இது மாதிரியான ஒரு விளக்கம் வந்து அந்த யார் நடத்துறாங்களோ அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னு அந்த பிரச்சனை வந்து ரொம்ப அமைதியா போயிடும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நியூஸுமே வந்து அது பெரிய பிக் பிரேக்கிங் நியூஸா மாறிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து மீடியா வந்து கூடுதலான வெளிச்சம் வந்து விஜய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அல்லது விஜய்க்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு விதமான பதற்றத்துல இருக்காங்க, அல்லது என்ன பண்ணணும் அப்படின்றத கரெக்டான சரியான முறையில வந்து அதை பண்றது இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மாநாடு பொறுத்த வரைக்குமே 21 கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அந்த 21 கேள்விகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றது பொதுவா யதார்த்தமா இருக்கக்கூடிய ஒண்ணுதான். இப்ப நீங்க ஒரு மாநாடு நடத்துறீங்க அப்படின்னா அதற்கான பெர்மிஷன் வந்து காவல்துறை கிட்ட வாங்கணும் அப்படின்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் தான். எல்லாத்துக்கும் அந்த ஒரு ப்ரொசீஜர் அப்படின்றது வழிகாட்டுதல் நெறிமுறைகள் இருக்கு. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதற்றமாகவும் ஒரு குழப்பமாகவும் இருந்துச்சு. அந்த 21 கேள்விகள் வந்த உடனே ஒரு 2 நாட்களே அவங்க வந்து அதற்கான பதிலை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா காவல்துறையும் வந்து அனுமதி கொடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க இந்த கேள்விகள் 21 கேள்விகள் கேட்டதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமாகியும் அவங்க வந்து அதுக்கு சரியான முறையில வந்து அவங்களுக்கு பதில் அளிக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து போன சனிக்கிழமை நினைக்கிறேன், நினைவு சரியா இருந்துச்சு அப்படின்னா, அப்பதான் போய் அவங்க வந்து அந்த அனுமதி 21 கேள்விகள் வந்து சப்மிட் பண்றாங்க. நாங்க எப்படி என்ன ஏற்பாடுகள் பண்ண போறோம், யார் யாரெல்லாம் வராங்க, நிகழ்ச்சி நிரல் என்ன, விஐபிகள் யாரு அப்படின்னு அந்த பதிலை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் காவல்துறை உடனடியாக அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாம 33 நிபந்தனைகள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த 33 நிபந்தனைகள் தான் இன்னைக்கு இந்த மாநாடு கேன்சல் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த 33 காரணங்கள் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்கு. ஒரு மாநாடை பிரம்மாண்டமா நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த 33 இந்த விதிமுறைகளை பின்பற்றுனா அந்த மாநாடே நடத்த முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில கடந்த திங்கட்கிழமை வந்து நீலாங்கரையில ஒரு மீட்டிங் வந்து நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல தவெக நிர்வாகிகள் கூட சொன்னாங்க, இந்த 33 நிபந்தனைகள் எல்லாம் வச்சுட்டு நம்ம மாநாடை வந்து பிரம்மாண்டமா நடத்தவே முடியாது, அதுல நிறைய சிக்கல் இருக்கு, அதனால கொஞ்சம் தள்ளி போட்டுடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விஜய் வந்து இல்ல 23ஆம் தேதி நடத்தணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சாரு. நீங்க பெருசா பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ரொம்ப சின்னதா பண்ணுங்க அப்படின்லாம் கூட சொன்னாங்க. 3 லட்சம் பேர் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நாங்க வந்து 50,000 பேர் வச்சே பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எல்லா நிபந்தனைகளும் கூட அவங்க ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனா முக்கியமா 2 நிபந்தனைகள் அப்படின்றது அவங்களுக்கு பெரிய சிக்கலா மாறி இருக்கு. முக்கியமானது என்ன அப்படின்னா அந்த 85 ஏக்கர்ல வந்து அந்த திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 45 ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் வசதிகளா ஏற்பாடு பண்ணிக்கலாம். வரவங்க எல்லாமே காரை வந்து பார்க் பண்ணிட்டு இந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் அந்த மாநாடு நடத்தக்கூடிய இடத்துக்கு போகணும். இது வந்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். திங்கக்கிழமை வேற வருது அது. அப்ப திங்கக்கிழமை வரப்ப ஊருக்கு போயிட்டு வரவங்க எல்லாருக்கும் வந்து அது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இந்த இடத்துல வந்து நீங்க பார்க் பண்ணோம் அப்படின்னா அங்க வரக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிரமத்தை வந்து உள்ளாக்கும். அதனால வந்து நீங்க எங்க மாநாடு நடத்துறீங்களோ அங்கேயே வந்து வாகனத்தை நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவங்க தொடர்ந்து பேசியிருக்காங்க. அது காவல்துறை வந்து திட்டம் எழுத்துப்பூர்வமாகவே சொல்லியிருக்காங்க, இதுக்கு நாங்க அனுமதி கொடுக்க முடியாது, நீங்க வந்து இங்கேயே வந்து நடத்திக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் அப்ப திமுக வந்து ஒரு மாநாடை வந்து அங்க நடத்தியிருந்தாங்க. அந்த மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு. அப்ப வந்து நீங்க இது மாதிரியான எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன் வச்சாங்க. திமுக தான் வந்து நீங்க எல்லா கேள்விகளும் இந்த ஒரு வாரமா நீங்க எந்த மினிஸ்டர் வந்து பிரஸ் அட்ரஸ் பண்ணாலும் அந்த மினிஸ்டர் கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து விஜய்க்கு வந்து நீங்க தடை போடுறீங்களா, விஜய் வந்து மாநாடு வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு திமுக வந்து விரும்புதா அப்படின்னு அந்த கேள்விகளை வந்து கேட்கறாங்க. ஆனா அது எல்லா அமைச்சருக்கும் சொல்லக்கூடாது, இது பொதுவா கேட்கக்கூடிய கேள்விதாங்க. ஏன் நாங்களே மாநாடு நடத்தணும் அப்படின்னா நாங்களே போய் இது காவல்துறையிட்ட வந்து பர்மிஷன் கொடுப்போம். அவங்க வந்து என்னென்ன கேள்விகள்லாம் கேட்பாங்க, நிகழ்ச்சி நிரல் என்ன, விஐபி எந்த பக்கம் வருவாங்க, விஐபி போறதுக்கு தனியா என்ன வழி வச்சிருக்கீங்க, வரக்கூடிய மக்களோட இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு என்ன வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, அந்த மேடையோட அளவு என்ன, அந்த மேடையோட உறுதித்தன்மைக்கு வந்து பிடபிள்யூ வந்து நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டீங்களா அப்படின்னு எல்லாமே கேட்கறது வந்து இயல்பா ஒண்ணுதான் அப்படின்னு எல்லா அமைச்சர்களும் விளக்கம் கொடுத்தாங்க. அதை தான் நேருவும் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா இந்த ஒரு 33 ரெஸ்ட்ரிக்ஷன்ல முதல் ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த பார்க்கிங் வந்து அந்த 45 ஏக்கர்ல இருக்கக்கூடியது வந்து அந்த பக்கம் நாங்க தர முடியாது, நீங்க இந்த பக்கமே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து இது விஜய் தரப்புல இருந்து வரக்கூடிய ஒரு ஒண்ணுதான். என்ன அப்படின்னா அந்த மாநாடு வந்து ஒரு பிரம்மாண்டமான முறையில மாநாடு இருக்கணும், குறிப்பா அந்த மேடை வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கணும். இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு மாநாடுகள் நடத்தின ஒரு கம்பெனி கிட்ட தான் வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. ஆனா அந்த கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க பெர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டீங்க, ஆனா என்ன ஒரு 13 நாள்ல இவ்வளவு பிரம்மாண்டமா பண்ண முடியாது. ஏன்னா இப்ப நீங்க நேத்து வரைக்குமே வந்த தகவல் என்ன அப்படின்னா, நீங்க அந்த வீசாலை கிராமத்துல இன்ன வரைக்கும் அங்க அந்த அந்த இருக்கக்கூடிய புல்லு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்துமே வந்து இந்த ஜேசிபி வச்சு அவங்க கூட அந்த நிறவு கூட பண்ணல. அப்படி இருக்கிறப்ப அதை எதுவுமே கிளீன் பண்ணாம எப்படி நீங்க நாங்கெல்லாம் பண்ற 13 நாட்கள் இதை பண்ணவே முடியாது. இதை வந்து ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து என்ன பிளான் அப்படின்றத மேடை எங்க இருக்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணணும், அதுக்கப்புறம் இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, இதை நீங்க 13 நாள் எங்களால பண்ண முடியாது அப்படின்னு அந்த மேடை இருக்கக்கூடிய மேடை போடக்கூடிய அந்த கம்பெனி வந்து விஜய் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே தவிர்க்கலாம் அப்படின்னா ஓகே, என்ன கொஞ்சம் மாநாடை தள்ளி போடலாம். இப்ப முதல் மாநாடு நடத்தணும் அப்படின்னு முடிவாயிருச்சு, அதை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படின்னு நம்ம ஒரு தீர்க்கமா இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் தள்ளி போனாதான் என்ன அப்படின்னு விஜய் அவர்கள் முடிவு செஞ்சிருக்காரு. அப்போ ஓகே, அக்டோபர்ல வைக்கலாமா, அக்டோபர்ல ஒரு 3வது வாரத்துல அக்டோபர் 13 அல்லது 15 வைக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் ஹெச் வினோத் படத்துல சைன் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து அக்டோபர் முதல் வாரத்துல வந்து தொடங்க இருப்பதாக தகவல் வந்திருக்கு. அப்படி இருக்கப்ப விஜய் அவர்கள் பக்கத்திலிருந்து இந்த ஒவ்வொரு மாநாடு வேலைகளை கவனிப்பாரா, இல்ல பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கவனிப்பாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இருக்கு. இந்த அக்டோபர் 15லயாச்சும் மாநாடு நடத்துவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிதான் இப்ப பிரதானமா வந்திருக்கு. இப்ப நடத்தல அப்படின்னா அது எப்ப நடத்த போறாங்க, இல்ல ஜனவரியில் நடத்த போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. இப்ப இதுல ஓவராலா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, காவல்துறை தரப்புல இருந்து வந்தக்கூடிய கேள்விகளுக்கு விஜய் அவர்கள் எவ்வளவு நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்க, அந்த டைம் எடுத்துட்டு அவங்க எகைன் காவல்துறையிட்ட கொடுக்குறப்ப அந்த காவல்துறை அனுமதி கொடுக்க எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து எதனால வந்து இந்த மாநாடு இப்ப நடத்தாம தள்ளி போடுறோம் அப்படின்னு ஏன் ஒரு விஜயே வந்து ஒரு அறிக்கை கொடுக்க கூடாது? ஏன்னா இப்ப தொண்டர்கள் விஜயோட தமிழக வெற்றி கழக தொண்டர்களே வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல வந்து இருக்காங்க. நீங்க சமூக வலைதளங்கள் வாயிலாக ஏன் மாநாடு நடத்தல, மாநாடு நடத்துறதுக்கு பின்னாடி வந்து நடத்தாம அது காரணம் வந்து திமுகவா, இல்ல வந்து விஜய் கூட இருக்கிறவங்களே வந்து விஜய் வந்து தப்பா கைட் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கு. ஸோ இதற்கெல்லாம் வந்து ஒரு தெளிவு கொடுக்க வேண்டிய கட்டாயமும் வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு இல்ல, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு இருக்கு அப்படின்ற அடிப்படையில இந்த இதை வந்து நம்ம முன்வைக்கிறோம்.
உண்மையாலுமே இந்த மாநாடு நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடா இருக்கும். அரசியல் ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு மாநாடு. அப்பதான் அடுத்து வரக்கூடிய பொலிட்டிக்கல் அப்டேட்ல எல்லாம் நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறோம், திமுக அதிமுக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறப்ப அந்த ஸ்டாண்ட்ல தான் நம்ம எடுக்க போறோமா, இல்ல திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய போறோம் அப்படின்றப்ப நம்ம ஒவ்வொரு கொள்கைக்கும் நம்ம மாறுபட்ட யோசனைகள் செய்ய வேண்டியது இருக்கும். நம்மளோட அரசியல் பாதை என்ன அப்படின்னு. இப்ப இது மட்டும் இல்லாம விஜய்க்கு மட்டும்தான் இந்த நெருக்கடிகள் இருந்துச்சு அப்படின்னா இல்ல, விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்பையும் இதே மாதிரியான நெருக்கடிகள் அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த கட்சிகள் வந்து கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நம்ம அப்படிதான் பார்க்கணும். இதுக்கு என்ன காரணத்துக்காக இந்த மாநாடு தள்ளி போகுது அப்படின்ற விளக்கம் விஜய் தரப்புல இருந்து வருமா? அவங்க திட்டமிட்ட மாதிரி அக்டோபர் 13 அல்லது 15ஆம் தேதி இந்த மாநாடு நடத்துவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.